தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே சமயம் நவம்பர் பதினான்கு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் காத்திருக்கும் ஒரு ஆபத்தான விஷயங்கள், அதாவது வங்கக்கடலில் உருவாகும் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்க. வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக எட்டாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பத்தாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பன்னெண்டாம் தேதி மற்றும் பதிமூன்றாம் தேதி தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. பதினொன்றாம் தேதி வரை எச்சரிக்கை ஏதும் இல்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பத்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை ஏடபிள்யூஎஸ், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, சென்னை எண்ணூர், திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் தலா ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மணலி, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, சென்னை புதுநகரம், காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத், ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பொதுப்பணித்துறை, திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் தலா ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை திருவெற்றியூர், சென்னை அயப்பாக்கம், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர், சேலம் ஆனைமடுவு அணை, திருவள்ளூர் மாவட்டம் புழல், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம், சென்னை கத்திவாக்கம் தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார், ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் வாலாஜா ரயில்வே, வேலூர் மாவட்டம் அம்மூட்டி, அரியலூர் மாவட்டம் திருமானூர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தலா மூணு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரி ஏஆர்ஜி, சென்னை கொரட்டூர், திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை ஏடபிள்யூஎஸ், திருவள்ளூர் மாவட்டம் பொறியியல் கல்லூரி ஏஆர்ஜி, ஜெயா பொறியியல் கல்லூரி ஏஆர்ஜி, திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனா மருத்தூர், திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஏஆர்ஜி, ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு அணைக்கட்டு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கலயநல்லூர், வேலூர் மாவட்டம் பொன்னை அணை தலா இரண்டு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நத்தியாறு, திருவள்ளூர் மாவட்டம் செம்பனா செம்பரம்பாக்கம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சூளங்குறிச்சி, திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, சென்னை மதுரவாயல், திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை, சேலம் மாவட்டம் கரியகோவில் அணை, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, சென்னை சைதாப்பேட்டை, சென்னை எம்ஜிஆர் நகர், விழுப்புரம் மாவட்டம் வளத்தி தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை அநேக இடங்களில் இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளது. ஏனைய தமிழகத்தில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதுமில்லை. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாகவும், ஏனைய தமிழகத்தில் பொதுவாக இயல்பை ஒட்டியும் இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கரூர் பரமத்தியில் பதினெட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதே சமயம் தமிழகத்தை பொறுத்தவரை வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புள்ளது. வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்கிய நிலையில் கடந்த வாரம் வரை கனமழை கொட்டி வந்தது. சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. அந்த வகையில் நவம்பர் பதினான்கு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு புயல்கள் உருவாக வாய்ப்புள்ளது. பதினான்காம் தேதி வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், பத்தொன்பதாம் தேதி அந்தமானை ஒட்டியும் காற்றழுத்த தாழ்வு பகுதிகளில் உருவாகி உருவாகிறது. இதனால் தமிழ்நாடு, புதுச்சேரியில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த வடகிழக்கு பருவமழை முழு வீச்சில் தொடங்கியுள்ள நிலையில் வரும் நாட்களில் மீண்டும் கடும் மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் சாத்தியம் இருப்பதாகவும் அவை புயலாக மாறக்கூடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அக்டோபர் இறுதியில் தொடங்கிய இந்த வடகிழக்கு பருவமழை இதுவரை தமிழகத்தின் பல பகுதிகளில் கடுமையான மழையை கொட்டியுள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், நாகப்பட்டினம், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடந்த வாரம் வரை கனமழை பதிவாகியுள்ளது. பல இடங்களில் சாலைகள் நீர் மூழ்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மழை தணிந்து மக்கள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி திரும்பியிருக்கும் நிலையில் புதிய வானிலையில் மாற்றங்கள் உருவாகியுள்ளது. ஆகையால் நவம்பர் பதினான்காம் தேதி வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகும். அதனைத் தொடர்ந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்னொரு தாழ்வு மண்டலம் உருவாகும் சாத்தியம் காணப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த புயலை பற்றி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.